அருமை குழந்தைகளே, நமக்கு இன்றைக்கி பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா கூடா நட்பு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு காட்டில் பலசாலியான சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அதற்கு புலி, நரி, காகம் என்று மூன்று நண்பர்கள் இருந்தனர். சிங்கம் வேட்டையாடும் மிருகங்களை அவையும் சாப்பிட்டு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. அவர்களுக்குள் ஒரு ஒப்பந்தம் இருந்தது. அதாவது எந்த பக்கமாக மிருகங்கள் வருகின்றன என்பதை பார்த்து சொல்லும் வேலையை புலி, நரி, காகம் போன்றவை ஏற்றுக்கொண்டிருந்தன. சிங்கம் அந்த மிருகங்களை வேட்டையாடி முறை முதல் இரையை முதலில் அதுவே வயிறார உண்டு முடிக்கும். பிறகு புலி அந்த இரையை தொடர்ந்து சாப்பிடும். அடுத்ததாக நரி எஞ்சியவற்றை காகம் கொத்தி தின்னும். ஒரு நாள் ஒட்டகம் ஒன்று வழி தவறி காட்டிற்குள் வந்துவிட்டது. அதுவரையில் ஒட்டகத்தை சிங்கம் பார்த்தது கிடையாது. புலியும் நரியும் கூட பார்த்தது இல்லை. தன்னை விட உயரமான பலசாலியான ஒட்டகத்தை பார்த்து சிங்கம் சற்று பயந்துதான் போய்விட்டது. சிங்கம் புலியையும் நரியையும் பார்த்து, நண்பர்களே, இந்த மிருகத்தை நான் இதுவரையும் பார்த்ததே இல்லை. இந்த மிருகத்தின் பெயர் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டது. புலியும் நரியும் ஒன்றை ஒன்று பார்த்து திரு திருவென முழித்தன. சிங்கராஜாவே, எங்களை விட உங்களுக்கு தான் உலக அனுபவம் அதிகம். உங்களுக்கே தெரியவில்லை என்றால் எங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டன. அப்பொழுது காகம் அங்கே பறந்து வந்தது. நண்பர்கள் மூவரும் குழம்பி ஏதோ பேசிக்கொண்டிருப்பதை பார்த்து, நண்பர்களே, ஏன் குழம்பி போன நிலையில் இருக்கிறீர்கள்? என்ன ஆயிற்று உங்களுக்கு என்று கேட்டது. சிங்கம் சொன்னது, நண்பரே, அங்கே பாருங்கள், புதிதாய் நின்று கொண்டிருக்கும் அந்த மிருகத்தை பார்த்துத்தான் குழம்பி போய் உள்ளோம். இதுவரை நாங்கள் அந்த மிருகத்தை பார்த்தது இல்லை. அந்த பலசாலியான மிருகத்தின் பெயர் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டது. காகம் உடனே சிரித்துவிட்டு, நண்பர்களே, இதன் பெயர் ஒட்டகம். பாலைவனங்களில்தான் பெரும்பாலும் வசிக்கும். அத்தனை புத்திசாலியான மிருகம் கிடையாது. பாவம், அது அப்பாவிமான ஒரு மிருகம்தான் என்றது. சிங்கம், புலி, நரி மூன்றுமே சந்தேகமாக காகத்தை பார்த்தன. புலி கேட்டது, பார்ப்பதற்கு இத்தனை பலசாலியாக இருக்கும் இந்த மிருகத்தை பார்த்தா அப்பாவி என்று கூறுகிறீர்கள் என்று கேட்டது. காகம் சொன்னது, ஆமாம் நண்பர்களே, இது பாலைவனத்தில் தான் வசிக்கும். பாலைவனத்தில் வசிக்கும் மக்கள் இதை தங்கள் சுமைகளையும் வியாபாரத்துக்காக பெரும் பாரங்களை சுமக்கவும் பயன்படுத்துகின்றனர். ஓரிடத்திலிருந்து மற்றொரு ஊருக்கு இதன் மேல் அமர்ந்துதான் பயணம் செய்வார்கள். பாலைவனத்தில் நிறைய நாள் தண்ணீர் இல்லாமலும் தாக்குப்பிடிக்கும் இந்த மிருகம் என்று காகம் தன் ஒட்டகத்தை பற்றி அறிந்ததை சொல்வதை கேட்ட நண்பர்கள் மூவரும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். சிங்கம் அதனிடம், பாலைவனத்தில் இருக்க வேண்டிய ஒட்டகம் இங்கே என்ன செய்கிறது என்று கேட்டது. அதற்கு காகம், அருமை நண்பா, அந்த ஒட்டகம் தன் பாதையிலிருந்து வழி தவறி இங்கு வந்திருக்க வேண்டும். வேறு எதுவும் காரணம் இருக்காது என்று நினைக்கிறேன் என்று சொன்னது.
சிங்கமும் இன்னும் ஆச்சரியம் தாங்காமல் பார்த்து கொண்டிருந்தது. காகம் உடனே பறந்து சென்று ஒட்டகத்தின் அருகிலுள்ள மரக்கிளையில் அமர்ந்து கொண்டு, ஒட்டக நண்பரே, எங்கள் காட்டிற்குள் வருகை தந்திருக்கிறீர்கள். அதனால் தாங்கள் இனிமேல் எங்கள் விருந்தாளி. மேலும் எங்கள் ராஜா உங்களை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதனால் எங்களுடன் நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. ஒட்டகமும் ஒப்புக்கொண்டு அவைகளின் பின்னால் சென்றது. சிங்கத்தின் அருகில் சென்றதும் ஒட்டகம் தன்னையும் அறியாமல் பயம் வந்து நடுங்கத் தொடங்கியது. அதை பார்த்த சிங்கம் உடனே, ஒட்டக நண்பரே, பயம் கொள்ளாதீர்கள். நாங்கள் உங்களுடைய நண்பர்கள்தான். நீங்களும் எங்களுடனேயே தங்கியிருக்க வேண்டும் என்பதுதான் என் ஆசையாகும். உங்களை பார்த்ததில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்றது. அதன் பின்னர் அந்த ஐந்து மிருகங்களும் ஒற்றுமையாக வாழத் தொடங்கின. புலி, நரி, காகம், சிங்கம் எப்பொழுதும் போல் அசைவ உணவுகளை உண்டு வந்தன. ஆனால் ஒட்டகம் மட்டும் புல் பூண்டுகளையும் தழைகளையும் உணவாக கொண்டது. புலியும் நரியும் ஒட்டகத்தை பார்த்து சந்தேகப்பட்டன. புலி சிங்கத்திடம் கேட்டது, நண்பரே, நமது புதிய நண்பனான ஒட்டகம் எப்பொழுதும் புலிக புற்களையும் இலை தழைகளையுமே சாப்பிடுகிறது. அதற்கு சிங்கம், அதனால் நண்பரே, அதற்கு பிடித்த இலையை அது சாப்பிடுகிறது, நமக்கு பிடித்தமான இலையை நாம் சாப்பிடுகிறோம் என்றது. நரியார் உடனே இடையே புகுந்து, அதற்கில்லை சிங்கராஜா, நமது இரைகளான மாடு, மான், முயல், ஆடு போன்றவையெல்லாம் புற்களையும் இலைத்தழைகளையும் தான் உணவாக கொள்கின்றன என்று இழுத்தது. அதற்கென்ன என்று கேட்டது சிங்கம். புலி சொன்னது, இன்னுமா புரியவில்லை உங்களுக்கு? ஒட்டகம் நமக்கு விருந்தாக வேண்டிய மிருகம், அதை போய் நமது நண்பராக்கி கொண்டோமே என்றது. சிங்கம் சொன்னது, நண்பர்களே, நாம் ஒட்டகத்தை நண்பர்களாக ஏற்றுக்கொண்டு விட்டோம். நானும் உறுதிமொழி கொடுத்து விட்டேன். நாமே அதற்கு தீங்கு விளைவிக்கலாமா என்று கேட்டது. மற்ற மிருகங்களும் ஒன்றும் சொல்லாமல் சரி என்றன. ஐந்து மிருகங்களும் ஒற்றுமையுடனே வாழ்ந்து வந்தன. சிறிது காலம் சென்றதும் திடீரென்று சிங்கம் நோய்வாய்ப்பட்டு விட்டது. அதில் முன்போல் மிருகங்களை வேட்டையாடும் வலிமை குறைந்து போய்விட்டது. சிங்கமும் அதன் நண்பர்களும் பட்டினியால் அவதிப்படத் தொடங்கினர். ஆனால் ஒட்டகம் மட்டும் புற்களையும் இலைதழைகளையும் சாப்பிட்டு நன்றாக கொழு கொழு என்று சுற்றித் திரிந்தது. அதை கண்ட புலி, நரி, காகம் மூன்றும் கோபமாக சிங்கராஜாவிடம் சென்று புகார் செய்தன. நாமெல்லாம் பசியோடு இருக்கிறோம், ஆனால் ஒட்டகம் மட்டும் நன்று சாப்பிட்டு கொழுத்து திரிகின்றதே என்றன. நீங்கள் உடனே சிங்கம் சொன்னது, புலியாரே, ஒட்டகம் மீது குறை சொல்வதை தாங்கள் முதலில் நிறுத்துங்கள். நீங்கள் நன்றாக தானே இருக்கிறீர்கள், நீங்கள் போய் வேட்டையாடி நம்ம எல்லோருக்கும் உணவு கொண்டு வரலாமே என்று கேட்டது. அதை கேட்டதும் புலி திடுக்கிட்டது. அது அது என்று திணறியது. என்னவாயிற்று சொல்லுங்கள் புலியாரே என்று சிங்கம் கேட்டது. சிங்கராஜா, மன்னித்திடுங்கள் என்னை. நீங்கள் வேட்டையாடும் மிருகங்களை இத்தனை நாளும் சாப்பிட்டு வந்ததால் எனக்கு வேட்டையாடும் வித்தையே மறந்து போய்விட்டது என்று சொல்லி தலையை குனிந்து கொண்டது.
சிங்கம் இப்போது நரியையும் காகத்தையும் பார்த்தது. சிங்கராஜாவே, நாங்கள் வேட்டையாடினால் எங்கள் வயிற்றுக்கே போதாது, உங்களுக்கும் புலியாருக்கும் எப்படி அது போதுமானதாக இருக்கும் என்று கேட்டது. சிங்கம் குழம்பி போய்விட்டது. அப்போது காக்கை அந்த யோசனையை சொன்னது. சிங்கராஜா, நான் சொல்வதை கேட்க வேண்டும். நாம் இப்போதுள்ள நிலையில் ஒரே உணவு ஒட்டகம்தான். தயக்கம் வேண்டாம். ஒட்டகம் நம் ஒரு வாரம் உணவிற்கு போதுமானதாக இருக்கும் என்றது. நம்மை நம்பி நம்மிடம் நட்பாக உள்ள ஒட்டகத்தை எப்படி இரையாக்கி கொள்ள முடியும் என்று கேட்டது சிங்கம். காகம் சொன்னது, சிங்கராஜா, ஒட்டகம் தானாக வந்து என்னை இரையாக்கி கொள்ளுங்கள் என்று கேட்டால் ஒப்புக்கொள்வீர்களா என்றது. அப்போது பார்க்கலாம் என்றது சிங்கம். புலி, நரி, காகம் மூன்றும் ஒட்டகத்திடம் சென்றன. என்ன நண்பர்களே, உங்கள் முகமெல்லாம் வாடி போயிருக்கிறது என்று கேட்டது. காகம் சொன்னது, சிங்கராஜாவிற்கு உடம்பு சரியில்லாததால் வேட்டையாட செல்ல முடியவில்லை. உணவு இல்லாமல் வாடுகிறார். அவர் மிகவும் மெலிந்து போய்விட்டார் என்றது. நரியும் உடனே, ஆமாம் ஆமாம், அதனால்தான் நாங்கள் சிங்கராஜாவிடம் சென்று நீங்கள் பசித்து வாட வேண்டாம், எங்களில் யாரை வேண்டுமானாலும் கொன்று தின்னுங்கள் என்று சொன்னோம். உடனே ஒட்டகம் கேட்டது, அதற்கு அவர் என்ன சொன்னார் என்று கேட்டது. இப்பொழுது புலி பேசியது, ஆனால் சிங்கராஜா மறுத்துவிட்டார். காகம், ஒட்டக நண்பரே, நானும் சிங்கராஜாவை கேட்டு பார்த்து விட்டேன், எனக்கும் மறுத்துவிட்டார் என்றது. அப்பொழுது நரி திடீரென்று யோசனை வந்தது போல் நடித்து தொடங்கியது. ஒட்டக நண்பரே, நீங்களும் உங்கள் பங்குக்கு சிங்கராஜாவிடம் சென்று கேட்டு பார்க்கலாமே என்றது. ஒட்டகத்திற்கும் அது சரி என்று பட்டது. அவைகளுடன் கிளம்பி போனது. புலி, நரி, காகம் மூன்றும் சந்தோஷமாக பின்தொடர்ந்தன. அப்பாவியான ஒட்டகம் சிங்கராஜாவின் முன்னால் நின்று இவர்களின் சூழ்ச்சியை அறியாமல் சிங்கத்தை பார்த்து, சிங்கராஜா, நீங்கள் இனியும் பட்டினி கிடக்க வேண்டாம், என்னை வேண்டுமானால் இரையாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னது. சிங்கம் அப்பொழுதும் தயங்கியது. அப்போது நரியும் காகமும் சிங்கத்திடம் சென்று, சிங்கராஜா, நீங்கள் தானே சொன்னீர்கள் ஒட்டகம் தானாக வந்து தன்னை இரையாக எடுத்துக்கொள்ள சொன்னால் அப்போது பார்க்கலாம் என்று சொன்னீர்களே என்று கேட்டன. சிங்கமும் ஆமாம் என்று தலையாட்டியது. மறுநொடியே புலி ஒட்டகத்தின் மீது பாய்ந்து அடித்து கொன்றது. பிறகு நான்கும் அந்த ஒட்டகத்தை ஒரு வாரத்திற்கு தங்கள் உணவாக சாப்பிட்டு தீர்த்தன. ஒட்டகம் தனது கூடா நட்பால் தன் உயிரையே இழந்தது மட்டுமல்லாமல் மற்ற மிருகங்களுக்கும் உணவாகி போனது. அதுதான் கூடா நட்பு எப்பொழுதும் கேடாய் முடியும் என்பார்கள் பெரியவர்கள். மீண்டும் ஒரு நல்ல கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.